தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் நான் இப்போ உள்ள அரசியல் கட்சிகளை பற்றி சொல்லும்போது என்னென்னா இப்போ நம்மளை இருக்கிற கட்சியாக இருக்கிறது இருக்கட்டும் விடியலை நோக்கி பயணம் இந்த விடியலை நோக்கி பயணத்தில் நான் உங்கள்கிட்ட ஒன்றே ஒன்று தான் நான் சொல்லுறேன் இந்த ஆளுங்கட்சி ஒரு கணவனை இழந்த ஒரு பொண்ணான எனக்கு என்னுடைய இரண்டு சின்ன பெண் குழந்தைகளுக்கு கொடுத்த மிகப்பெரிய தண்டனை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு அந்த பொண்ணோட கணவனை இழக்கும் போது அந்த கணவனோட முகத்தை கடைசியாக ஒரு தடவை பார்க்கறதுக்காவது வாய்ப்பு கிடைக்கும் ஆனால் எனக்கும் என்னுடைய இரண்டு சின்ன பெண் குழந்தைகளுக்கும் இந்த தமிழக அரசு இப்போ நம்மளை ஆண்டு கொண்டிருக்கிற இந்த ஆளும் கட்சி சர்வாதிகாரம் பிடிச்ச கட்சி என்ன பண்ணினாங்கன்னா அந்த ஒரு வாய்ப்பை கூட ஜஸ்ட் ஒன் செகண்ட் ஈவன் ஒன் செகண்ட் எங்களுக்கு தரல இதுதான் இதுவங்களோட அதிகார திமிர் ஆளுங்கட்சியோட அதிகார திமிர் என்னுடைய கணவரோட உடம்பு ஆசாரி பள்ளம் மருத்துவ கல்லூரியில இருக்குது அங்கிருந்து என்னுடைய கணவர உடம்ப எடுத்துட்டு வர்றதுக்கு ஒரே உரிமை நான் மனைவியா நான் இருக்கிறேன் நான் இருக்கும்போது என்னுடைய கணவரோட உடலை எவனோ எடுத்துட்டு வந்து காட்டு வழியா வந்து ஒரு அனிமல் ஒரு மிருகங்களை அடக்கம் பண்றது மாதிரி ரெண்டு நிமிஷத்துல நீங்க அடக்கம் பண்ணுவீங்க எனக்கோ என்னுடைய இரண்டு சின்ன பெண் குழந்தைகளுக்கோ அந்த முகத்தை கூட காட்ட மாட்டேங்கிறீங்க என்னுடைய கணவருக்கு இறுதி சடங்கு செய்வதற்கு நீ யார் அதான் என்னுடைய தமிழக அரசுக்கு நான் கேக்குறது மனித உரிமை மீறல் நடந்து கொண்டிருக்கிறது என்னுடைய குழந்தைங்க கடைசியா அப்பாவுக்கு செய்ய வேண்டிய இறுதி சடங்கு செய்யறதுக்கு ஒரு நாலு போலீஸ்காரங்க போதும் அப்படின்னு முடிவு பண்ணுறதுக்கு நீங்க யாரு தினமும் பள்ளிக்கு போய் செஞ்சுட்டு வீட்டுக்கு வர பிள்ளைங்க அப்பாவுக்காக காத்திருந்து அப்பாவை பார்த்து பேசி அப்பாவுக்கு தினமும் முத்தம் கொடுத்து சொல்லிட்டு கூப்பிடுற ஒரு குழந்தைங்க கடைசி நிமிஷத்தில் அந்த அப்பாவோட முகத்தை கூட உங்களால் காட்ட முடியாம ரகசியமாக கொண்டு திமுக ஆட்சியோட ஒரு அதிகார வர்க்கத்தில் நீங்க என்ன பண்றீங்க அடக்கம் பண்றீங்க இன்று வரைக்கும் ஐந்து மாதங்கள் ஆகுது நான் மதுரை உயர் நீதிமன்றத்துக்கு மாதத்துக்கு ரெண்டு முறை நான் எதுக்கு போயிட்டு வரேன்னா என்னுடைய கணவரோட உடலில் உள்ள அந்த எலும்பையாது தாருங்க என்னோட குடும்ப கல்லறையில நான் வந்து கடைசியாக நானும் என் குழந்தைங்களும் இறுதி சடங்கு பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு போயிட்டு வந்திருக்கிறேன் ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா இப்போ இருக்கிற நீதிபதி சொல்றாரு அது நான் திமுக அட்வொகேட்டாக இருந்து அவங்க நான் காசு வாங்கி நான் வந்த ஒரு நீதிபதி ஒரு ஜட்ஜு அதனால நான் என்ன பண்ண முடியாது இந்த பெஞ்சு மாறட்டும் அடுத்த பெஞ்சில் நீங்கள் பார்த்துக்கோங்க இதே கொஷின் இதே ஆன்சர் நான் எத்தனை வாட்டி எத்தனை பேர் பண்ண சொல்லிட்டு இருக்கிறீங்க உங்களால் எல்லாம் பண்ண முடியலைன்னா எதுக்கு இந்த மாதிரியான உயர் பதவிகளில் நீங்கள் இருக்கணும் எதுக்கு இந்த மாதிரியான ஒரு உயர் பதவிகளை இருக்கணும் வேறவும் எல்லாருமே திமுக உள்ள ஜட்ஜாவே அஞ்சு மாசமா வந்துட்டு இருக்கிறீங்க நானும் மாதத்துக்கு ரெண்டு முறை நானும் என் கணவரோட உடம்புல உள்ள எலும்பையாது தாங்க நான் என்னோட குடும்ப கல்லறையில அடக்கம் பண்ணணும் நானும் என் குழந்தைங்களும் கடைசியாக செய்ய வேண்டிய ஈம சடங்கு இறுதி சடங்கு செய்யணும்னு சொல்லிட்டு நானும் வந்து கேட்டுட்டு இருக்கிறேன் இல்லை இந்த பெஞ்சு மாறட்டும் எத்தனை பெஞ்சு தான் மாறியாச்சு மாதம் ஐந்து முடிஞ்சு போச்சு யாருமே என்னது நான் எதுக்கு போய் பண்ணணும் அடுத்த வார ஜட்ஜி ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு போட்டு நம்ம எதுக்கு சிக்கலில் மாட்டணும் நம்ம எதுக்கு பிரச்சனையில் மாட்டணும் அப்படின்னு ஒவ்வொருத்தராக என்ன பண்றாங்க கை கழுவி விட்டுட்டு இருக்கிறீங்க மனித உரிமை மீறல் பண்ணிட்டு இருக்கிறீங்க ஒரு குடும்ப உறுப்பினர்கள் நாங்கள் இருக்கும்போது எங்களோட அனுமதி இல்லாமல் நீங்களே என்னோடய ஒரு சிக்னேச்சர் இல்லாமல் நீங்களே மெடிக்கல் காலேஜ்லேருந்து எடுத்துகிட்டு வரீங்க பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ண பாடியை எடுத்துகிட்டு வரீங்க நீங்களே ரகசியமாக கொண்டு அடக்கம் பண்ணுறீங்க என்னோட கணவரோட உடம்ப தொடுறதுக்கோ அதை அடக்கம் பண்றதுக்கோ இறுதி சடங்கு பண்றதுக்கோ எனக்கோ என் குழந்தைங்களுக்கு தான் உரிமை உண்டு தவிர அதை தமிழக அரசுக்கு யார் இந்த உரிமை கொடுத்தது மனித உரிமை மீறல் பண்றதுக்கு உங்களுக்கு யார் இந்த அதிகாரம் கொடுத்தது ஆளும் கட்சியில இருக்கிறவங்கள அதிகார திண்றி உங்களுக்கு இது எல்லாமே மாறப்போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு காமராஜர் வாழ்ந்த காலத்துல தமிழ்நாட்டோட பொற்காலமா எப்படி இருந்ததோ அதே மாதிரி அண்ணன் செந்தமிழன் சீமானின் தலைமையில் அண்ணனோட ஆட்சியில் இது வந்து மறுபடியும் பொற்காலமாக அமைய போகுது எனக்கு காமராஜரை நினைக்கும் போது ஒரு திருக்குறள் தான் எப்பவுமே ஞாபகம் வரும் என்னன்னா தோன்றின் புகழோடு தோன்றுக அத்திலா தோன்றலின் தோன்றாமை நன்று இதோட விளக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் பிறந்தோம் இறந்தோம் அந்த மாதிரி இல்லாமல் சாதிச்சு மக்களோட மனதில் இறந்ததுக்கு அப்புறமும் இடம் பிடிக்கிறது சரித்திரத்தில் இடம் பிடிக்கிறது ஒரு சிலராக தான் இருப்போம் நம்ம இன்னைக்கு இத்தனை பேர் கூடியிருக்கிறோம் இதில் எத்தனை பேர் நம்மளோட இறப்புக்கு பின்னாலேயும் மக்களோட மனதில் குடியிருப்போம்னு தெரியாது ஆனா ஐயோ பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் இன்றும் நம்மளோட மனதில் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க மாற்றம் என்பது மாறாத ஒன்று அது மட்டும்தான் தான் மாறாத ஒன்று அதனால எப்பவுமே நீங்க தான் இருப்பீங்க அப்படின்னு நீங்க நினைக்கவே வேண்டாம் ஆட்சி மாறிக்கொண்டே தான் இருக்கும் எப்பவுமே நீங்க ஆண்டு கொண்டோன்னா இருக்க மாட்டீங்க எங்களுக்கும் வந்து ஆட்சிகள் வரும் அப்போ நாங்கள் வந்து கேள்வி கேட்போம் அதுக்கு பதில் சொல்ல தயாராயிருங்க இருங்க நன்றி நாம் தமிழர்